ஜெய்ஹிந்த். இது Sri saivinayaga Academy, இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம், TNC Alangulam. Phone 8360285612. இந்த வாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஓரளவு ரன்னிங் வந்து நல்லபடியாக இந்த வருஷம் இந்த வாட்டி வந்து நல்லா சூப்பராக ஓடிருந்தாங்க. ஒரு போன வாரத்தை விட இந்த வாரம் நல்லா டைமிங்கில் மேக்ஸிமம் டைமிங்கில் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. வெரி குட், பரவாயில்ல. ஓரளவு ஆர்மி ஸ்டூடெண்ட்ஸும் போன வாரத்தை விட இந்த வாரம் இம்ப்ரூவ்மெண்ட். அதே மாதிரி எஸ்எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸும் ஓரளவு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. ஸோ கேர்ள்ஸ் தான் கொஞ்சம் கம்மி இந்த வாரம். ஸோ இது வரக்கூடிய வாரங்களில் நம்ம என்ன பண்ணிடுவோம், கண்டிப்பாக அவங்களையும் பாஸ் பண்ண வச்சுருவோம். நீங்களே லைவில் பார்க்கலாம், எல்லாருமே ரன்னிங் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்காங்க. ஸோ நம்ம அந்த ஃபிசிக்கல் டைம் வர்றப்போ பெர்ஃபெக்டாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டாக வர்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக தயார்படுத்திடுவோம். ஸோ இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குது.
நிக்காத, ஓடு ஓடு.
நம்ம இந்த வருஷம் ஆர்மி செலெக்ஷனுக்கான அப்ளிகேஷன் டேட்டு ஓரளவு அங்கங்கே இருக்கக்கூடிய நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது வெறும் 10th முடிச்சிருந்தால் போதும், 16 வயசு இருந்தால் போதும். நம்மளும் ஓரளவு விளம்பரம் பண்ணியிருக்கோம். இப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50-60 ஸ்டூடெண்ட்ஸு ஆர்மி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த வருஷம் நல்லா பிளான் பண்ணி பக்காவாக பிளான் பண்ணி வச்சுருக்கோம். 100க்கு 100% நம்மகிட்ட எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களோ அத்தனை ஸ்டூடெண்ட்ஸையும் பாஸ் பண்ண வைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து இந்த வாட்டி கண்டிப்பாக தயார்படுத்தி வச்சுருக்கோம். கண்டிப்பாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா அதை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஃபிசிக்கலும் அதே மாதிரி பெர்ஃபெக்டாக ஓடிக்கிட்டு இருக்குது. எக்ஸாமும் நம்ம அதே மாதிரி தமிழில் தான் எக்ஸாம் ஆர்மிக்கு. ஸோ அதையும் நம்ம கரெக்டாக பெர்ஃபெக்டாக நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். இது போக உங்கள் யாராவது ரிலேட்டிவ் இல்லை சொந்தத்தில் யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க, 16 வயசு 10th முடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம சென்டருக்கு வர சொல்லுங்கள். அவங்களையும் நம்ம 100% நல்லபடியாக பாஸ் பண்ண வைப்போம். நீங்கள் உங்களுக்கே தெரியும் நம்ம சென்டரை பற்றி. 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரே அகாடமி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியாவிலும் சரி நம்ம அகாடமி மட்டும்தாங்க. ஏன்னா உரிமையோட ஸ்டூடெண்ட்ஸை ஒரு குடும்ப உறுப்பினராக உரிமையோட ஸ்டூடெண்ட்ஸை நம்ம கட்டுக்கோப்பாக அவங்கள படிக்க வச்சு, அதே மாதிரி ஓட வச்சு, அதே மாதிரி நம்ம சொந்த பையன் மாதிரி அவங்கள கரெக்டாக கொண்டு போகிற சென்டர் இந்தியாவிலே நம்பர் 1 சென்டர் நம்ம சாய் விநாயகா அகாடமி தாங்க. ஓகே, ஜெய் ஹிந்த்.
21 minute. 21 minute 8 second. 21 12 second. 21 16 second. 21 24. 21 40.
சவாஸ், சவாஸ், சவாஸ். 21:55. இழுத்து வா, இழுத்து வா, சவாஸ், சவாஸ். 22:10 minute. இது உட்காராத, அப்படியே வாக் பண்ணு, உட்காராத. ஒரு 5 மினிட் வாக் பண்ணு.
ஜனா, வா ஜனா.
22:16. டேய், எஸ்எஸ்சி உட்காராத, கொஞ்சம் வாக் பண்ணு. 22:25. Two, three, start. 7 minute 14 second. 7 minute 40 second. 7:52. 8 minute. 8 minute 10 second. 8 minute 20 second.
8:30.
8 minute 30 second.